தொடர்கதை 20. சத்யநாராயணன் கையில் செல்போனோடு திகைத்து போயிருக்க லதா தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தாள். சத்தி, சினிமா தேட்டரில் நான் பார்த்தது காயத்ரியை தான். பட் கிளினிக்கில் ராகவி கேட்டப்போ காயத்ரி தன் பேரை வர்ணான்னு சொல்லியிருக்கா. ஹஸ்பண்ட் அம்சவர்தன் கிரைம் பிரான்ச்சில் ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸர். எனக்கு எல்லாமே குழப்பமாக இருக்குது. எனக்கும் தான். சத்தி, நீங்கள் எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுங்கள். போலீஸ்கிட்ட நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. உங்கள் மனசுக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் இருக்கட்டும். 2 நாள் கழித்து நீங்கள் மட்டும் தனியாக பெங்களூர் போங்க. என்னோடய கசின் சிஸ்டர் ராகவியை மீட் பண்ணுங்க. அந்த வர்ணாவை பார்க்க அவள் ஹெல்ப் பண்ணுவா. ஓகே. என்ன பேச்சையே காணோம்? சரி, ராகவியோட அட்ரஸை சொல்கிறேன், மனசுக்குள்ளேயே நோட் பண்ணிக்குங்க. சொல்லுங்கள். Raghavi, number 32, Wilson Garden, Park Avenue Road, Bangalore. Phone number இதுதான். மறுபடியும் ஒரு தடவை அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்குங்க. லதா சொல்ல சத்யநாராயணன் மனசுக்குள்ளேயே அதை குறித்து கொண்டான். லதா தொடர்ந்து பேசினாள். சத்தி, நான் இப்போ சொன்ன எந்த தகவலும் போலீஸுக்கு தெரிய வேணாம். நீங்கள் மட்டும் பெங்களூருக்கு போங்க. ராகவிக்கு வர்ணா வீட்டு அட்ரஸ் தெரியும். நீங்களே நேரடியாக வர்ணா கிட்ட பேசினா உண்மைகள் வெளியே வரலாம். சரி. சத்யநாராயணன் செல்போனை அணைத்து ஷர்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். எதிரே உட்கார்ந்திருந்த DSP பஞ்சாட்சரம் சத்யநாராயணனையே பார்த்து கொண்டிருந்தார். ஃபோனில் யார்? Latha. Any message? No. Latha போலீஸுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி சில விவரங்களை என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனால் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாமல் நான் எதையுமே செய்ய விரும்பலை. லதா சொன்ன விஷயம் இதுதான். லதாவோடு கசின் சிஸ்டர் ராகவி காயத்ரியை 4-5 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கிளினிக்கில் வச்சு பார்த்துருக்கா. நீங்கள் லதாவோட ஃப்ரெண்டு காயத்ரி தானேன்னு கேட்டதுக்கு அவள் என் பேர் காயத்ரி கிடையாது, வர்ணான்னு சொல்லியிருக்கா. பஞ்சாட்சரமும் கதிரேஷும் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். வர்ணாவா? எஸ். அப்படின்னா அது வேற யாரோ? மேபி. பட் ஒருவேளை காயத்ரி பொய் சொல்லி இருக்கலாம்னு லதா சந்தேகப்படுறா. என்னை மட்டும் பெங்களூருக்கு போய் அந்த வர்ணாவை பார்த்து பேச சொல்கிறா. இந்த மறைமுக விசாரணையில் உண்மைகள் வெளி வரலாங்கிறது லதாவோட எண்ணம். டிபார்ட்மெண்ட் சார்பில் எந்த விசாரணையும் வேண்டாங்கிற லதாவோட கோரிக்கையில் நியாயமே இல்லையே. சார், லதாவோட கோரிக்கை நியாயமானதுன்னு என் மனசுக்கு படுது. காரணம், காயத்ரின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிற வர்ணாவுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குது. கணவரோட பெயர் அம்சவர்தனன். பெங்களூர் கிரைம் பிரான்ச்சில் அவர் ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸர்.
இந்த விஷயத்தில் நம்மளோட விசாரணை சாஃப்டாக இருக்க வேண்டியது அவசியம். DSP பஞ்சாட்சரம் தன் தாடையை ஆட்காட்டி விரலால் தேய்த்து கொண்டே சத்யநாராயணனை பார்த்தார். பேர் என்ன சொன்னீங்க? அம்சவர்தனா? ஆமாம் சார். பெங்களூர் கிரைம் பிரான்ச்சில் விஜிலன்ஸ் ஆஃபீஸர். ஆமாம், பெங்களூர் கிரைம் பிரான்ச்சில் என்னோட ட்ரைனிங் கலீக் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் சென்னப்பா. அவர்கிட்ட வேணும்னா டெலிஃபோனில் என்கொயரி பண்ணி பார்க்கலாமா? You are correct sir. Bangalore crime பிரான்ச்சில் உண்மையிலேயே அம்சவர்தன்னு ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம விசாரணைக்கு அது உதவியாக இருக்கும். கதிரேஷ் சொல்ல DSP மேஜை மேலிருந்த டெலிஃபோனை தொட்டார். ரிசீவரை எடுத்துக்கொண்டு டயலில் சில எண்களை ஒற்றி எடுத்தார். மறுமுனையில் ரிங் போய் ரிசீவர் எடுக்கப்பட்டது. Hello, Bangalore crime branch. Yes, mister Chennappa, special squad officer. May I know who is calling? Panchacharam, Coimbatore Q branch. 1 minute sir. Panchacharam காதுக்கு ரிசீவரை ஒட்ட வைத்து கொண்டு காத்திருக்க அடுத்த அரை நிமிடத்தில் பெங்களூரிலிருந்து அந்த சென்னப்பா நல்ல தமிழில் பேசினார். வணக்கம் பஞ்சாட்சரம், எப்படி இருக்கீங்க? ஃபைன், நீங்கள்? Very fine. Next month ப்ரொமோஷனில் ஹூப்ளி போகிறேன். Congrats. Thank you. உங்கள் ப்ரொமோஷன் என்னாச்சு? On the way, any moment வரலாம். நாளைக்கே வரும். உங்கள் ஜோசியம் பலிக்கட்டும். பை the by, என்ன திடீர்னு ஃபோன்? பொண்ணுக்கு கல்யாணம் கூடி வந்திருக்கா? No no, this is purely official. ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும் ப்ளீஸ். உங்கள் க்ரைம் பிரான்ச்சில் மிஸ்டர் அம்சவர்தன்னு யாராவது வேலை பார்க்குறாங்களா? Designation vigilance officer. பேர் என்ன சொன்னீங்க? அம்சவர்தன். விஜிலன்ஸ் ஆஃபீஸரா? எஸ். அப்படி யாருமே இல்லையே. Are you sure? Very sure. Confirm பண்ணி சொல்ல முடியுமா? This is confirmed message. I am very sure. Thank you. என்ன கேஸ்? மர்டர். ஒரு பெண் தப்பான தகவல்களை கொடுத்து கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடிக்கிட்டு இருக்கா. அநேகமாக தமிழ்நாடு போலீஸ் உங்கள் உதவியை தேடி வரலாம். வரட்டும். I will cooperate with them. Thank you Chennappa. Panchacharam ரிசீவரை வைத்துவிட்டு சத்யநாராயணனை ஏறிட்டார். அவ வர்ணா இல்லை, காயத்ரி தான். பெங்களூர் கிரைம் பிரான்ச்சில் அம்சவர்தன்னு யாரும் கிடையாதுன்னு சென்னப்பா கன்ஃபார்மாக சொல்லிட்டாரு. ராகவி கிட்ட காயத்ரி பொய் சொல்லியிருக்கா.
சார், அவள் வர்ணா கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இப்போ என்ன பண்ணுறது சார்? பஞ்சாட்சரம் 10 வினாடி யோசிப்புக்கு பின் தலையை உயர்த்தினார். மிஸ்டர் சத்யநாராயணன், நீங்களும் கதிரேஷும் உடனடியாக பெங்களூர் புறப்பட்டு போய் ராகவியை பார்த்து அந்த பொண்ணோட உதவியோட காயத்ரியை மடக்குங்க. Yes sir. விஷயம் இப்போதைக்கு பெங்களூர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் பெங்களூர் புறப்பட்டு போகிறது என்ன தவிர வேறு எந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் தெரிய வேண்டாம். Yes sir. சாயந்தரம் 5 மணிக்கு பெங்களூருக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது. அதில் புறப்பட்டால் 6 மணிக்கெல்லாம் ராகவி வீட்டில் இருக்கலாம். நான் ஃப்ளைட் டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. சத்யநாராயணனும் கதிரேஷும் எழுந்தார்கள். பெங்களூர். சரியாய் 6 மணிக்கெல்லாம் வில்சன் கார்டனில் இருந்த ராகவியின் வீட்டுக்கு முன்பாய் நின்று அழைப்பு மணிக்கு வேலை கொடுத்தார்கள் சத்யநாராயணனும் கதிரேஷும். கதவு உடனே திறந்தது. ஒரு அழகான பெண் சுடிதாரில் தெரிந்தாள். டிவியில் கன்னட படம் ஓடிக்கொண்டிருந்தது. மிஸ்ஸஸ் ராகவி? நான் தான். I am Sathyanarayanan. Is my friend Kathiresh. ஓ, நீங்களா? லதா ஃபோன் பண்ணி நீங்கள் வருவீங்கன்னு சொல்லியிருந்தா. ப்ளீஸ் கம், உள்ளே வாங்க. இருவரும் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். கொசுவலைக்குள் குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. டிவியை அணைத்தாள் ராகவி. ஏதாவது சாப்பிட்றீங்களா? Thanks, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஃப்ளைட்டில் வரும்போதே சாப்பிட்டோம். உங்கள் கணவர் வீட்டில் இல்லையா? அவருக்கு பேங்க்கில் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் வேலை. 8 மணிக்கு தான் வருவார். நீங்கள் காயத்ரியோட பேசினதா லதா சொன்னாங்க. சினிமா தேட்டரில் பார்த்தா அதே காயத்ரி தானே? அதே காயத்ரி தான். பட் நான் காயத்ரி கிடையாது, என் பேர் வர்ணான்னு சொல்லிட்டாங்க. உங்ககிட்ட பேசும்போது அந்த பெண் டென்ஷனாக இருந்தாளா? கொஞ்சம் கூட டென்ஷனே இல்லை, ரொம்பவும் இயல்பாகத்தான் பேசிகிட்டு இருந்தா. அவள் அட்ரஸை எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த பொண்ணு தன்னோட குழந்தைய டாக்டர் பசவப்பா கிட்ட காட்டுறதுக்காக வந்தா. அந்த கிளினிக்கில் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் மெடிக்கல் ரிப்போர்ட் மாதிரி ஒரு அட்டையை கொடுத்துடுவாங்க. அந்த அட்டையோட முதல் பக்கத்தில் ஸ்கெட்ச் பேனாவால் அட்ரஸ் எழுதப்பட்டிருக்கும். அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கும்போதே நான் அவள் கையில் இருந்த அட்டையை பார்த்துட்டேன். அட்ரஸை மனப்பாடமே பண்ணிக்கிட்டேன். அட்ரஸ் என்னன்னு சொல்ல முடியுமா? அந்த குழந்தையோட பேர் நர்ஷிகா. பேருக்கு கீழே எழுதப்பட்டிருந்த அட்ரஸ் இதுதான். Number 699, defence colony, Bannerghatta road, Bangalore. Sathyanarayanan முகவரியை பேப்பரில் குறித்து கொண்டான். டிஃபென்ஸ் காலனி இங்கிருந்து எவ்வளவு தூரம்? டாக்ஸியில் போனால் 45 நிமிஷம் ஆகும். Thank you Mrs Raghavi. She is not Varna. அவள் காயத்ரி தான். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த உண்மை வெளியே வந்துடும். இருவரும் புறப்பட்டு எழுந்தார்கள்.